அண்ணா பார்த்தீங்களோட்டா இங்கே பாருங்க, நான் எந்த அளவுக்கு உயர்ந்து பார்க்கணும். அண்ணா நின்றி சும்மா சிம்பிளா அப்படிங்கிறாரு பாருங்க. அண்ணா பார்த்தீங்களோட்டா இந்த ஆட்டோவில் பாருங்க எந்த அளவு உயரத்துக்கு நிற்கிறாரு அண்ணா. இங்கே பாருங்க மாமரத்துக்கெல்லாம் இவ்வளோ இவ்வளோ உயரத்தில் நிற்கிறாரு. என்ற கடவுளே, அந்த கால் எப்படி இருக்கும், எந்த கடவுளே.
யாழ்ப்பாணம் போய் வந்தேன் பஸ்ஸில்.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்களா என்றால் முல்லைத்தீவு மாவட்டம் புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் நிற்கிறோம். இங்கே ஏன் வந்திருக்கிறோம் பார்த்தீங்களா என்றால் உண்மையிலேயே பார்த்தீங்களா என்றால் இலங்கையில் மிக உயரமான மனிதர் வந்து இங்கே வசிச்சு வரார். அதுவும் வந்து வடமாகாணம் முல்லைத்தீவில் வந்து வசிச்சு வரார். அந்த அண்ணாவை பார்க்க தான் வந்திருக்கிறோம். அந்த அண்ணா வந்து உண்மையிலேயே நிறைய பேருக்கு வந்து என்ன சொல்கிறது தெரியாது. இப்போ தான் பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களின் ஊடாக வந்து வெளியே கொண்டு வரப்படுகிறார். உண்மையிலேயே அந்த அண்ணாண்ட கஷ்ட நிலைமைகள், அந்த அண்ணாண்ட துன்பங்களை வந்து நாங்கள் வெளியில் கொண்டு வரணும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட தமிழ் மக்களுக்காக வந்து அண்ணா வந்து நிறைய வந்து ரத்தம் சிந்தி வியர்வை சிந்தி இருக்கிறார். அந்த அண்ணாவை சந்தித்து அவற்றை கஷ்ட துன்பங்களை அறிகிறதுக்காக தான் நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறோம். இப்போ வந்து நாங்கள் நேரடியாக போய் அந்த அண்ணாவோட கதைச்சு அவற்றை நிலைமையை வந்து அறிஞ்சு கொள்வோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அண்ணா வசிச்சு வர வீடு. அண்ணா அதில் நிற்கிறார். இப்போ அண்ணாவோட போய் கதைப்போம். வணக்கம் அண்ணா,
வணக்கம் வணக்கம், வா.
எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ?
ஓ, சுகமாக இருக்கிறேன், சுகமாக இருக்கிறேன்.
அண்ணா பார்த்தீங்களோட்டா இங்கே பாருங்க, நான் எந்த அளவுக்கு உயர்ந்து பார்க்கணும். இந்த அளவுக்கு நிற்கிறார் அண்ணா. அண்ணாண்ட சின்ன ஒரு அறிமுகம் தாங்க. அண்ணாண்ட பேர்
ரெண்டு பேரும் குணசிங்கம் கசேந்திரன்.
சேந்திரன். உங்களை நெடுமாறன்னு சொன்னா தானே இந்த ஏரியா ஃபுல்லாக தெரியும்.
அது இப்போ என்ன பேர் தெரியாதாக்கள் நெடுமாறன் உயரம்.
உயரம் நெடுமாறன்னு சொல்கிறாங்களோ?
நெடுமாறன்னா எல்லாரும் தெரியும், பேர் தெரியாதானே.
ஆ ஓ, நான் உயரமான அண்ணாண்ட வீடு எதன்னு கேட்க, நீங்கள் உங்களோட வீடு தேடி பிடிக்கிறதே அந்த சந்தை உந்தெல்லாம் அலைஞ்சு திரிஞ்சு தேடி பிடிக்க வேண்டி கிடக்குது.
அது எங்கட இங்கெல்லாம் ஃபுல்லாக காடு தான்.
உங்களை பிள்ளை காடா அண்ணா? ஜானி உள்ளதோட பாரு இல்லையா?
யானை ஒரு நாள் யானை.
இந்த நீங்கள் இருக்கிற இடத்துக்கு என்ன பேர் அண்ணா?
இது கைவேலி முதலாம் பட்டாரம்.
முதலாம் பட்டாரம்.
ஓ, எட்டு எங்கட எட்டு வீடு திட்டம் எங்களோட கிராமத்துக்கு.
வேறு அந்த எட்டு வீட்டு திட்டம் அப்படி ஒன்றும் இல்லையா? ஆ, கிராமத்துக்கு.
இது ஒரு எட்டு வீட்டு திட்டம் தான் முதல்ல இருந்தது.
ஆ ஆ
இப்போ கொஞ்சம் வீடு கூடிட்டு இப்போ அதால் அந்த எட்டு வீட்டு திட்டம் கைவேலி எட்டு வீட்டு திட்டம்னா பக்கட்டாக பிடிப்பாங்க.
கை ஆ நீங்கள் வந்து இலங்கையிலேயே முதலாவது உயரமான ஆளுண்டு இப்போ நான் அங்கீகரிக்கப்பட்டீங்க
நான் 2009.
2009. நீங்கள் வந்தோன்னா உண்மையிலேயே இவ்வளோ உயரமாக இருக்கிறதுக்கு இப்போ சாதாரண மனுஷர் வந்து எங்களை மாதிரி இருப்பினோம், நீங்கள் உயரமாக இருக்கக்குள்ள நீங்கள் எதிர்நோக்கிற பிரச்சனைகள் என்ன?
உயரமாக இருக்கிறதால எதிர்நோக்கிற பிரச்சனை இல்லை, என்ன போக்குவரத்து பிரச்சனை, வேறு இருக்கிறது படுக்க பிரச்சனை இல்லை.
இப்போ சாதாரணமாக ஒரு வீட்டுக்குள்ளே போனால் கூட என்ன சொல்கிறது, நான் எங்களோட மட்டத்தில்
கூடுதலாக நெல்லி அடி வாங்கி நெல்லி அடி வாங்கி உச்சி படித்து போயிடும்.
அண்ணா வந்து நிலையில எல்லாம் அடி வாங்கி பல கஷ்டங்கள்.
அது என்னென்னா இப்போ எங்கட வீடு ஓரளவு கொஞ்சம் பழக்கம் குனிஞ்சு குனிஞ்சு போய் புதுசாக இடத்த போனால் பக்கண்டு அடி அடி விடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், புதுசு
அப்படி அந்த எனக்கு எங்கே போனால் அப்படி குனிஞ்சு போகணுன்னு இருக்குது.
அடி விழுமேண்ணா. ஆ
இருந்தாலும் சில நேரங்களில் சொட்டு விழும்.
இப்போ ஆட்டோக்குள்ளே எல்லாம் இருக்கக்குள்ளேன்னா பெரிய கஷ்டமாக இருக்குமே, மேலே எல்லாம் முட்டும்.
ஓ, ஆட்டோக்கு இருக்கிறது ஓடுற கஷ்டம் தான்.
பைக் ஓடைக்குள்ளே கால் நல்லா, இப்போ நான் இந்த பைக் ஓடைக்குள்ளே பார்த்தேனே கால் எல்லாம் இந்த உயரத்தில் இருக்குது.
இன்னும் ஏதோ சமாளித்து ஓடத்தர ஓடும், ஓடாமல் இருக்கல, நடந்தும் போகல.
அதுதானே என்ன? ஆ
இப்போ அதால் ஏதோ இப்போ எல்லாம் கஷ்டம்தான். இருந்தாலும் அதை சோல்வ் பண்ணி சோல்வ் பண்ணி ஓடுவேன். நம்ம ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரிலாக்ஸ் கொடுத்து ஓடுவோம்.
ரிலாக்ஸ் இருக்குது. அண்ணா நீங்கள் இப்போ உயரம் மண்டபடியால் நடந்து தெரியக்குள்ளெல்லாம் கனதூரம் நடக்கிறது அதுகளெல்லாம் பிரச்சனை இல்லையோ?
கணவரை நடக்கிற பிரச்சனை இருக்குது, கணவரை நிற்கிறதும் பிரச்சனை இருக்குது.
ஆ ஆ
எல்லாத்துக்கும் ஒரு லிமிட்டுக்குள்ளே செய்யணும்.
ஆ ஒரு டைம் ஒரு கொஞ்சம் நேரம் பண்ணா ஒரு கொஞ்சம் இருந்தால் நீங்கள்
கொஞ்சம் கொஞ்சம் நிற்கலாம், கொஞ்சம் நேரம் இருக்கலாம், கொஞ்சம் நிற்கலாம், கொஞ்சம் இருக்கலாம்.
ஆ
வெயிட் இருந்தாலும் தூக்கலாம், நடக்கலாம், கொள்ளலாம், எல்லாமே செய்யலாம். என்ன செய்யலான்னு ஒன்றும் இல்லை, எல்லாம் செய்யக்கூடிய இருக்குது.
எல்லாம் செய்யலாம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட டைமுக்காக செய்யணும்.
ஆனால் டைம் என்னன்னா அந்த ஒரு தென்னை இப்போ கொஞ்சம் காட்டு ஒர்க்காக வேலை செய்தால் காட்டடிக்கும். அப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ் எடுத்து தான் இருக்கும்.
ஓ
அந்த களைப்பு வரைக்கும் ரிலாக்ஸ் எடுத்து செய்ய சொல்லியிருக்காங்க.
ரிலாக்ஸாக இருக்கும்.
அதான் பிரச்சனை.
ஆனால் நீங்கள் உயரமாக இருந்தாலும் அந்த மற்ற மனிதரை மாதிரி சரியான தேக ஆரோக்கியம்ன்றது குறைவானே உண்மையிலேயே தான்.
டாக்டர் சொன்னார்.
காலையில் என்ன நடந்தது
காலில் காயம்
அண்ணா? அந்த காலை பார்த்தீங்களா இங்கே பாருங்க, என்னென்ன ரத்து இந்த இதெல்லாம் வந்திருக்கிற மாதிரி இருக்கு.
இது இப்போ மருந்து கட்டிட்டு வாரங்க ஹாஸ்பிட்டலில் போய்.
ஆ
இதுலேயும் புண்ணு இருக்குது, இந்த சைட் ஃபுல்லாக இருக்குது புண், இதுலேயும் புண்ணு இருக்குது, இந்த சைட்லேயும் புண்ணு இருக்குது.
ஆ ஆ இது என்ன மாறாதா?
மாறுதில்லை. இப்போ என்னென்ன பிரச்சனைனா இப்போ கொஞ்சம் மாறி இருந்தது, இப்போ கொஞ்சம் வேலை கொஞ்சம் கூடின உடனே
ஆ சரி, அந்த புண்ணுக்கான காரணம் என்ன சொல்லிடணும்?
காரணம் என்ன இப்போ வேலை சொல்லினோம்னா இப்போ இந்த சில இந்த வெரிகோஸ் வயன் இருக்குன்னு சொல்லினோம்.
ஆஹா
அந்த வயன் பிரச்சனைக்காக சொல்லி இப்போ அந்த வயனுக்கு 4 தரம் செய்தாச்சு.
ஆ அந்த ஆப்ரேஷன் செய்ததா?
அப்போ இனியும் வெரிகோஸ் வயன் பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் செய்தது.
ஆ ஆ
அப்போ இப்போவும் புண் பெறுதுண்டா செய்தாப்புறம் புண் பெறுதுண்டா திரும்பவும் வெரிகோஸ் வயன் அது பிரச்சனை தான்.
அதான் 4 தரம் செய்த அப்புறம் உண்மையிலேயே கஷ்டம் என்ன
ஒன்றில் 4 தரம் செய்தாச்சுன்னா சும்மா 4 தரம் பண்ணாக்க கொஞ்சம் செய்து படக்கில் இருந்தால் கூட எந்த வாழ்வாதாரங்கள் பிரச்சனைகள் இருக்குது.
கஷ்டம் உண்மையிலேயே தானே.
இப்போ சாதாரண யாழ்ப்பாணம் போய் இந்த படிச்சுட்டு இங்கே ஓட்டம் வந்துட்டு பாருங்க,
இங்கே பாருங்க, க்ளோஸ்அப்பில் இருக்கா காட்டு.
ஓட்டம் வந்துட்டு பாருங்க. இந்த யாழ்ப்பாணம் போய் வந்தேன் பஸ்ஸில் நேற்று மண்டையும் போய் வந்தது பக்கண்டு அது வெடிக்குது.
இங்கே பாருங்க அண்ணா, அந்த கால் எப்படி இருக்குண்டு எந்த கடவுளே. ஆ அப்பா உண்மையிலேயே பார்க்கவே எங்களுக்கு ஒரு அந்தரமாக இருக்குது, பயமாக இருக்குது பார்க்க உண்மையிலேயே.
அதான் பிரச்சனை. அந்த கண்ணு
அது என்ன படிச்ச என்ன இவ்வளோ சத்தம் வருமா?
இப்போ புற இனி இப்படியே புண்ணா இப்படி வந்துட்டுண்டா அடிக்கடி வெளியுமா குளிச்சையை போடுறது புறா பார்க்காண்டு பெருத்துடும்.
ஆ
பெருத்துட்டுண்டா திரும்ப அப்படியெல்லாம் ஃபுல்லாக பெருந்துக்கிறது, திரும்ப எல்லாம் போட்டு கட்டினா திரும்ப மாறும். திரும்ப மாறினா அப்படியே ஒரு 2-3 வருஷம் சரி.
இது உங்களுக்கு எவ்வளோ காலமாக இப்படி இருக்குது?
இது இப்போ தடுப்பில் வந்தால் புறான் இருக்கு. அதெல்லாம் ஐயா கற்றுருக்கா
எவ்வளோ காலம் இருந்த நீங்கள்?
இன்னொரு கிட்டத்தட்ட 20 வருஷம்.
20 வருஷம். ஆ ஆ
நான் சின்னதுல இருந்து அவையெல்லாம் என்னை வளர்த்தது. அப்போ அம்மா அப்பா இல்லாதால இப்போ அவையல் வளர்ந்தபடியாக இந்த ஏதோ நல்லா இருக்கிறோம்.
சரி அதானே அண்ணா. வீடுகள் எல்லாம் என்ன இப்படி இருக்குது? பிள்ளைகள் எங்கே படிக்கணும்?
பிள்ளை டியூஷனுக்கு போயிட்டோம், விட்டுட்டு தான் வந்தேன்.
டியூஷனுக்கு போகிறேன். நீங்கள் தான் கொண்டே வர்றதா?
கொண்டை விட்டு போட்டு மருந்து கட்டிட்டு வந்தேன் நான்.
ஆ இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணா சாதாரணமாக இங்கே பாருங்க, மாமரத்துக்கெல்லாம் இவ்வளோ இவ்வளோ உயரத்தில் அடிக்கிறாரு. என்ற கடவுளே, வெட்டி நீங்கள் வேண்டாம் ஆக உயரமாக இருக்கும் அண்ணா.
அது சிம்பிள்.
சாதாரண வெட்டி இங்கே பாருங்க, ஒரு கட்டி பிடிச்சி காட்டுங்கண்ணா. இங்கே எவ்வளோ உயரத்தில் அடி சிம்பிளாக பிடிக்கிறான். ஆனால் உண்மையிலே என்ன சொல்கிறது, நாங்கள் சும்மா அந்த இதுக்காக சொல்கிறோம். அண்ணா படுற கஷ்டம் அண்ணாக்கு தான் தெரியும் உண்மையிலே. ஏன்னா அண்ணா உயரமாக இருந்தாலும் இந்த என்ன சொல்கிற காலை பார்க்க எனக்கு சரியான ஒரு அந்தரமாக இருக்குது கடவுளே.
காலைல அப்புறம் எல்லாரும் ஆக்களை இலக்கூட பிரச்சனை மற்றபடி பிரச்சனை இல்லை.
அதுதானே. மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லையா?
இப்போ ஆட்டோ ஓடிட்டு வந்துருந்துன்னா எல்லாம் ஏறிக்கிட்டு வந்துட்டா கொஞ்சம் எல்லாம் ஏறி கழுத்துறோம், கொஞ்சம் படுத்தாடா சரி.
ஆ
இப்போ எப்படி எப்படி செய்யணுமோ இப்போ அந்தந்த அளவுக்கு நான் செய்யணும் சரி.
ஆ இங்கே பாருங்க, இந்த சீட்டுக்கெல்லாம் அண்ணா எவ்வளோ உயரத்தில் நிற்கிறாருண்டு. ஆட்டோக்குள்ளே எல்லாமே என்னென்ன நான் இருந்து ஓடுறேன் நீங்கள்?
ஆட்டோ இருந்து ஓடுறேன், அது சமாளித்து ஓடுறதான்.
ஆ ஆட்டோவும் கூட தான் ஆயிரதுகள் ஓடுற நீங்களா இல்லை?
ஆட்டோ ஓ, நான் பள்ளிக்கூடம் ஓடுறேன் நான்.
அண்ணா பார்த்தீங்களா இந்த ஆட்டோவில் பாருங்க எந்த உயரத்துக்கு நிற்கிறாருண்டு அண்ணா உண்மையிலேயே. அண்ணா நீங்கள் இப்போ இருக்கிற நிலைமைக்கு வந்து நீங்கள் இப்போ உண்மையிலேயே சில பேர் வந்து வீடியோ பார்த்து உங்களுக்கு உதவி செய்யக்கூடும்.
ஆ
என்ன உதவியை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
நான் இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ பள்ளிக்கூடம் ஓடுறேன் என்னோட தொழில்.
ஆ
இப்போ எல்லாம் நான் வந்து முதல் கோழி வளர்த்துறேன்.
ஆ
கோழி வளர்த்து நல்ல ஒரு நிலைக்கு வந்து கொண்டு இருந்தேன்.
ஆ
பிறகு கால் பிரச்சனைகள், அது மாதிரி அந்த கொரோனா பொருளாதார பிரச்சனையால் அது கொஞ்சம் டவுன் ஆகிட்டு அப்போ பார்த்தேன் அதால் இறுகி போயிட்டு போட்டு இப்போ உதவி செய்தவங்களுக்கும் மனம் நோக்கூடாது, எனக்கும் நோக்கூடாது.
ஆ ஓ ஆமாம் ஆமாம்.
அப்போ திரும்ப நான் அதை எடுக்கிறேன்டாக்கா நான் என்ன செய்யணும், மாவட்ட கோழியெல்லாம் கொடுத்து போட்டு மண வண்டியில் அதையும் கொடுத்து போட்டு மாடு ஆட்டோவை தெரிவு செய்தேன்.
ஆ
ஆட்டோ தெரிவு செய்து இப்போ ஆட்டோவில் பள்ளிக்கூடம் தெரிவு செய்திருக்கு.
தெரியும் சார். ஆ ஆ
இந்த பள்ளிக்கூடம் ஓடுது, பிரச்சனை இல்லை. இப்போ இதில் வந்து கண்ண வரையே தெரியலாது.
கனவேரையே தேரும்.
ஏன்னா டைமுக்கு கூட ஓடும், 7:30க்குள்ளே பள்ளிக்கிழமை கூட ஓடும்.
ம் ம் ம்
பள்ளிக்கிழமை இருந்ததுன்னா இப்போ நான் அதே இப்போ ஒரு பேன் இருக்கிறதுக்கு நான் பேங்க்லேயும் கதைச்சேன். நான் பேங்க் இருக்குன்னா நான் ஒரு 10 லட்சம் பேங்கில் போட்டு காட்டுறேன்டா, மிச்சம் போட்டு ஒரு செகண்ட் ஹேண்டாக ஒரு கொஞ்சம் ஒரு 30 லட்சம் ரூபாக்குள்ள ஒரு வேன் இருந்ததுன்னா அதில் ஆக்களை கூட போட்டுட்டா நான் மாதம் மாதம் லீஸை கட்டினா இந்த வருமானத்தை தருவேன்.
ஆ ஓ வாகனம் உண்டு. அது சரியோ அண்ணா.
இப்போ அதுக்கு தான் இப்போ ரை பண்ணி கொண்டிருக்கிறேன்.
யாராவது உண்மையிலேயே வீடியோ பார்க்குறாக்கள் வந்து இங்கே இருந்தாலும் சரி, இல்லை புலம்பெயர் நாட்டில் இருந்தாலும் சரி, அண்ணாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்கள் என்றால் அண்ணா இந்த ஃபோன் நம்பரை வந்து நான் வீடியோக்குள்ளே போட்டு விட்றேன். அவரோடய நீங்கள் டிரெக்டாக கால் பண்ணி கழிச்சு கொள்ளலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. உண்மையிலேயே பாருங்கள் அண்ணா, இதுக்கு நிலையெல்லாம் நீங்கள் இதுக்கண்டு சொல்லி சேவிச்சீங்களா? உங்களுக்கு உயரமாக?
7 அடியில் சரி.
ஆ 7 அடியில் பெருசாக செய்திருக்கிறீங்க அண்ணா. திறந்து பார்க்கலாமா அண்ணா?
பூட்டி கிடக்கு பாருங்க.
வீடும் ஃபுல்லாக வேலை முடியலையாண்ணா அண்ணா?
இல்லை இல்லை முடியலை. படமும் பைக்கில் பால் காய்ச்சி
ஆ படமும் வைக்கலையாண்ணா? ஆ அப்போ பிள்ளைகளுக்கு சமையல் சாப்பாடுகள்லாம் யார் செய்கிறது?
அதெல்லாம் தான் சரி.
எல்லாம் நீங்கள் தான். ஆ ஒரு பள்ளி எத்தனையாம் ஆண்டு படிக்கிற மகள்?
ஒரு ஆள் 11ஆம் ஆண்டு, மற்றவர் 3ஆம் ஆண்டு.
ஆ ஓயல். உண்மையிலேயே வந்து என்ன சொல்கிறது, ரெண்டு பிள்ளைகளை பார்த்து சமைச்சு சாப்பாடெல்லாம் கொடுத்து ஆட்டோவும் ஓடுறன்றது வந்து ஒரு சரியான ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். என்னென்னா
உழைப்பும் பார்க்கணும்,
உழைப்பு, அதான் உழைப்பும் பார்த்து பிள்ளைகளையும் பார்த்து இதன்றது உண்மையிலேயே ஒரு கஷ்டம்.
பள்ளிக்கூடம் டீச்சர் கூட ஓடும், தனியார் உடுப்பு ஓடும்,
டியூஷனுக்கு கூட வேணாம், எப்படியாவது பிள்ளைகளை படிப்பிச்சு போடுங்க.
அது நடக்கும். அது மாறாது. எங்கட
அதுதான் வளர்ந்த வளர்ப்பு அப்படின்னு சொல்ல வரீங்களா?
நாங்கள்
ஆ
அப்படித்தான். ஏன்னா நான் காட்டுக்கு இருந்தாலும் அப்படி உயிர் வாழணும்னு தெரியும் தானே எங்களுக்கு.
அதானே அதான் அதான் உண்மையிலேயே தானே.
அதனால் இதெல்லாம் எனக்கு சின்ன பிரச்சனை.
அண்ணாண்ட தைரியத்துக்கு உண்மையிலேயே வாழ்த்துக்கள்.
என்னை பொறுத்தவரையில் எனக்கு எல்லாம் ஓகே. நாங்கள் எப்படி இருக்கணும், எப்படி வாழணும், எப்படி மனுஷரோட கதைக்கணும், எப்படி பண்பாக இருக்கணும், எப்படி அதிகாரமாக இருக்கணும், எங்கெங்கே எப்படி எப்படி வாழணும், எப்படி எப்படி போகணும் பெறணும் எல்லாமே எனக்கு கற்றுத்தந்தது வந்து அமைப்பு தான். அம்மா அப்பா இல்லை.
உண்மையிலேயே தானே. அதுதான் அதுதான்.
அப்போ நான் சிறு வயசுல என்ன அம்மா அப்பாவோட வாழ்ந்த வரலாறு எனக்கு தெரியாது.
ஆ எத்தனை வயசுல அம்மா அப்பா உங்களுக்கு?
எனக்கு அம்மா அப்பா தெரியாது.
அம்மா அப்பா தெரியாது.
அப்பா சின்னதில் செத்துட்டார்.
ஆ
அம்மா எத்தனை வயசில் விட்டு போன தெரியலை.
ஆ தெரியல.
அப்போ அதால் நாங்கள் அம்மாடா கூட அந்த வளர்ந்தது.
ஆ
பிறகு நானாக தான் பைவச போக வேண்டிய காலமும் வந்தது.
ஆ ஆ ஆ ஆ ரைட் ரைட்.
எனக்கு பிடிக்கல. அப்போ நான் அதெல்லாம் ஒதுங்கி எங்கே என்ன பிடிக்குதோ பிடிக்கல ரெண்டாவது அப்போ நான் அப்போ அங்கே போய் சேர்ந்து செட்டில் ஆகி அதுவும் சரியான கஷ்டப்பட்டு தான் போய் சேர்ந்தது வழியே.
ஆ
அதுக்கு அப்புறம் பிரச்சனைலாம் தெரியப்படுத்தி சொல்லி எந்த வயசு கூட எனக்கு தெரியாது.
ஆ
பிறகு நான் ஒவ்வொரு முறையும் அறிக்கை எடுக்கிறவங்க வருஷங்கள் மாதத்தில் அறிக்கை எடுக்கிறேன்.
ஓ ஓ ஓ
இப்போ அந்த மூட்டங்களில் நான் இந்த இருக்க 18 வயசு 18 வயசுன்னு கேள்விப்பட்டதில் நானும் அந்த எனக்கு தெரியாத ஆண்டு வயசு போகிறேன்.
18 வயசு சொல்லி
நானும் 18 வயசு 18 வயசு உனக்கு விசாரிச்சு விட்டா பிடிச்சி அறிக்கை எழுதி அப்போ என்ன உனக்கு ஒரே 18 வயசுன்னா அறிக்கைக்காரால் எங்கிற என்ன இப்போ நான் எனக்கு தெரியாதானே.
ஆ ஆ ஓ
இப்போ நான் அதை பற்றி நான் பையன் ஓ என்ன 18 வயசு 18 வயசு இப்படி சொல்லி சொல்லி இருந்தேன். அப்புறம் கூப்பிட்டு விசாரிச்சு கேட்கணும். டேய் ஆண்டு போ வருஷம் பண்ணு அப்புறம் அவையெல்லாம் சொல்லி அப்போ எத்தனை வந்து அப்புறம் இதில் பார்த்துக்கிட்டு தான் இப்போ கிட்டெல்லாம் சேட்டிக்கெல்லாம் அடுத்த அப்புறம் இதுதான் பெரிய முடிஞ்ச அப்புறம் சேட்டிக்கெல்லாம் அதெல்லாம் எடுத்துக்கிறது.
ஆ
அப்போ எங்களுக்கு இதெல்லாம் பெருசாக தேவைப்படையிலை.
தேவைப்படல.
அப்போ எல்லாமே ஓகே. அந்த மாதிரி சகல இதெல்லாம் படிப்பிச்சவங்க கொண்டது அப்படி அதனால் எனக்கு ஓரளவு ஓகே ஆகுது.
அண்ணாக்கு இப்போ சாதாரணமாக எத்தனை வயசு?
45 வயசு.
45 வயசு அண்ணா கிட்டத்தட்ட. ஆனால் 45 வயசு வரையும் அந்த சொல்கிற உயரத்தை வச்சு கணிக்கல தானே. ஆனால் முகத்துல அப்படி தெரியல உங்களுக்கு 45 வயசுண்டு.
ஓ ஏன்னா அப்போ அப்போத்த சாப்பாடு அவர் ட்ரைனிங்லாம் இப்போ எல்லாமே ஹெவியான வேலையெல்லாம் அதில் இப்போ சலிக்க மாட்டேன் தானே.
அதுதான் அதான்.
இப்போ எங்களுக்கு ஒரு வேலையை தந்தால் அதுக்குரிய சகல பின்னணியும் சேர்த்து தான் தருவாங்க. இப்போ வேலையை மட்டும் செய்துட்டு வான்னு சொல்கிறதில்ல, அதுக்குரிய சாப்பாடு போக்குவரத்து செலவு எல்லாமே நீட்டாக கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம். ஓ எல்லாமே கிடைக்கும் கிடைக்கும் என்ன.
அப்போ நாங்களும் அதுக்குரிய மாதிரி வேலையை செய்துட்டு வருவோம். அது எங்களுக்கு வேலை முக்கியம்.
ம் ம்.
அதான் பிரச்சனை.
அதுதான் அதுதான்.
இப்போ வேலைக்கு ஏற்ற மாதிரி சகல ஒழுங்குமுறை திரைக்குள்ள அப்போ எங்களுக்கு காட்டாது.
ம்
அப்போ நாங்களும் அந்த டைமுக்குள்ளே எங்களோட வேலையை முடிக்கணும். அப்போ கண்டு முடிச்சிட்டு வர்ற வழியாக மற்றபடி வச்சு
இங்கே கிணறுகள் டாய்லெட் எல்லாமே இருக்கும் அண்ணா.
கிணறு கிடக்கு, அது மஞ்சள் அடிச்சுட்டு இப்போ அதில் குழாய் கிணறு கிடக்கு, அதுக்கு மோட்ரு போடணும்.
ஆ
போட்டால் சரி,
ஆ மோட்டர் ஒன்றும் இல்லை.
மோட்டர் இல்லை அதுக்கு போடணும்.
ஆ
இது டாய்லெட் கிடக்கு, கொமட் வசதி இல்லை.
கொமண்ட் வசதியில் சும்மா நார்மல் டாய்லெட் தான்.
நான் கதிரை வட்டி வச்சு இல்லை.
இந்த வீடு முன்னுக்கு ஃபுல்லாக ஒன்றும் செய்யலை, ஏன்னா சும்மா நார்மலாக கிடக்கு.
ஒன்று 3 லட்சம் செய்து நான் 5 லட்சம் வீட்டு திட்டம் கொடுத்தது.
ஆ
அப்போ நான் ரிலீஸ் ஆகி வந்து ஒரு 3 நாள் வேலை வலிக்கிட்டு ரிலீஸ் ஆகி வந்து 3 நாள் வலிக்கிட்டு போய் வச்சு தான் இதில் செய்தது.
ஆ
அரசாங்கமும் எங்களை நல்லா பார்த்து இப்போ ஒரு குறை என்னை பொறுத்தவரை எனக்கு 2009 உள்ளே போன அப்புறம் அரசாங்கத்தில் வந்து எனக்கு ஒரு குறையும் படையில்லை.
ஓ ஆ ஓ
எல்லா சகல வசதியும் செய்த பிறகு அப்போ அவங்களோட கடமை அது ஒன்று இருக்குது, எங்களோட கடமையும் ஒன்று இருக்குது.
ஆ ஆ ஓ
அப்போ அதால் அவங்களுக்கு உரிமை எல்லாம் செய்து இப்போ எங்களோட விசாரன்ற அது வேறு பிரச்சனை.
ஓ
அது முடியாது. அப்புறம் எங்களை எனக்கு அந்த கொண்டு ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ படுக்கை வசதியாக இருக்கலாம், குளிப்பு வசதியாக இருக்கலாம், மாதிரி எல்லா வசதி.
ஆ எல்லா வசதியும் கிடைக்கும்.
அப்போ எவ்வளோ பேர் இருந்தாலும் சாப்பாடு வசதி எல்லாம் அவங்க முதலாவது எனக்கு தான்.
ஆ ஆ
அந்த என்ன வந்து வெயிட் பண்ண விட மாட்டாங்க. இப்போ ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டி போனால் அவ்வளோ பேர் இருந்தாலும் நான் தான் முதலாவது செய்வேன்.
ஆ
அப்படி சப்போர்ட்டோடு இருக்குது. அதனால் அந்த பிரச்சனை இல்லை.
ஆ அந்த பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை.
அதே மாதிரி அப்புறம் அவையில் ரிலீஸ் பண்ணி வீட்டை விட்டதுக்கு அப்போ நான் ரிலீஸ் பண்ணி விட்டதுக்கு நான் மஹிந்த ராஜபக்சருக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன்.
ஆ உண்மையிலே தான் ஏன்னா
என்ன உயிரோட என் குடும்பத்தை நினச்சதுக்கு நான் நன்றி தெரிவிக்கணும் சொல்லி தான் வந்தேன்.
உண்மையிலே தான். ஆ
நான் நேரடியாக சொல்லி தான் வந்தேன். நான் ஒரு வருஷம் போன கழிச்சு ரிலீஸ் பண்ணி வந்தாங்க.
ஆ
அப்புறம் நானும் வந்துட்டு என்ன செய்தேன், நான் வந்து 3ஆம் நாள் வேலைக்கு வலிக்கிட்டேன்.
ஆ வேலை ஒன்றும் செய்யலை ஏன்னா ஆ வீடு ஒன்றுமே இல்லை.
நான் பிறகு வெறும் காணி தானே இது. டென்ட்டுலாம் டென்ட் அப்போ வந்த 2013 தான், 2013 ரிலீஸ் ஆகினான்.
ஆ இங்கேயே ரெண்டு தான். எத்தனையாம் ஆண்டு நீங்கள் ரிலீஸ் ஆனீங்க? ஆ 13.
அப்போ வந்த உடனே அப்போ டென்ட்லாம் இருந்தது. அப்புறம் தற்காலிக கொட்டி கொடுத்தவங்க. அப்புறம் வீடு திட்டம் வேறு நான் வேலைக்கு வலிக்கிட்டேன்.
ஆ
அப்போ வேலைக்கு வலிக்கிட்டு அப்படி யாழ்ப்பாணத்தில் வேலை செய்தேன்.
ஆ இப்போ என்ன சாதாரணமாக நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ ஒரு நாளைக்கு சும்மா சாதாரணமாக கிடைக்குது இப்போ நோமலை?
அவ்வளோ. இப்போ பள்ளிக்கும் லீவ் பண்ணேன். இப்போ கொஞ்சம் உழைப்பு இல்லை.
ஆ இப்போ லீவ் வந்தபடியாக உங்களுக்கு ஓட்டமே இருக்காதுண்ணே.
இப்போ ரெண்டு தரம் மாறி மாறி லீவ் போட்டுவிட்டா ஸ்கூல். இப்போ ஸ்கூல் போட்டால் லீவ் போட்டால் எனக்கு அடுத்த கட்ட பிரச்சனை ஒன்று இருக்குது.
ஓ ஓ ரெண்டு தரம் உழைப்பு இல்லையாண்ணே.
அவ்வளோ மாதிரி ஆட்டோ அயர் வார குறைவு.
அதை விட கூலி வேலைன்றது உங்களால் செய்யலாது, அது ஒரு செய்யலாத ஒரு விஷயம் என்ன.
அப்போ தொடர்ச்சியாக ஓ செய்யலை விஷயம்.
ஒன்றில் ஆட்டோ ஓடலாம், அல்லது இந்த நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்கூல் பிள்ளைகளை ஏற்றி இறக்கலாம்.
ஓ அதில் மாடு நிற்கிது.
ஆ
அது இப்போ கண்டு போட்டது உண்டு. அப்போ அதில் பால் கடை அதில் சொல்வலும்.
எத்தனை மாடு வளர்க்குறீங்க?
இப்போ 3 மாடு நிற்கிது.
3 மாடு வளர்க்குறீங்க.
அது
மாடு கொஞ்சம் வளர்க்கலாமே என்ன, இங்கே காடுகள் கொஞ்சம் இருக்கிறபடியா. யானை ஒன்றும் வர இல்லையா அதுக்கால?
இருக்குது தான் ஜால வாரது.
அவ பயம் இல்லையா? அதில் பக்கத்துலேயே காடாக கிடக்குது.
இந்த இதெல்லாம் தென்னம்பிள்ளை இதுக்கெல்லாம் புள்ள தென்னம்பிள்ளாம் கிடந்தது.
ஆ
வாழை இதில் இதில் யாரை அடிச்சிட்டு இப்போ 3 3 தென்னம்பிள்ளை இருக்குது. இந்த இல்லை ஓ இது எங்கடா காணி ஒரே
இது காணி உங்களோட காணியா புல்ல? எத்தனை ஏக்கர் காணி இது? ஆ ஒரே ஏக்கர் காணி. ஆனால் இந்த காட்டுக்கார வீடு தானேண்ணா?
காட்டுக்கார வீடு. இப்போ யானையால் வேலியில் அடைக்கலாம் கிடக்கு. அடைச்சி என்ன அப்போ எனக்கு உதவி செய்யலன்ட்டு இல்லை ஆக்கள் உதவி செய்தவ.
ஆமாம் ஆமாம் ஆ
அப்போ வேலியில் அடைச்சி நான் கொட்டியில் மாட்டு கொட்டியில் கோழி கொட்டியில் போட்டு கோழியில் வளர்த்தெல்லாம் செய்தாது.
ஆ உதவியெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிருக்குது, இல்லையாண்டு இல்லை.
அப்போ இல்லைன்னு சொல்லல, நான் ஆண்ட ஆண்ட எல்லாரும் செய்தவங்களே எனக்கு.
ஓ ஆ
அதில் வச்சு தான் நான் இந்த வரைக்கும் வாழ்கிறேன். இப்போ என்ன வேறு ஒரு தொழிலுக்கு போகல.
ம் போயில அது உண்மையிலேயே தான்.
அப்போ அதில் வச்சு இப்போ இதில் வச்சு ஓடுற வழியாக நான் ஓகேயாக இருக்குது. அப்போ அதான் நான் இப்போ அதோட பார்த்து போட்டு இப்போ பக்கண்டு முடியல மாற்றி இப்படி ஒரு தொழிலுக்கு இறங்கினேன்.
ஆ
இது எனக்கு சூட்டபுளாகாது பார்ப்போம்.
அண்ணா, கன நேரம் அப்படியே நின்றால் உங்களுக்கு கால் வெயிட் கூட இந்த காயங்கள் இதாண்டா பார்க்கணும்.
காயங்களும் மாதிரி இந்த வாட்டாவும் கொஞ்சம் காணிஞ்சு பார்த்தீங்களா, காணாது. அந்த குதியும் வந்து பெருசாக முட்டை இல்லைல்லோ.
இங்கே பாருங்க. ஆ இந்த பாதுகாப்புக்காக தான் சப்பாத்து மாதிரி இது போட்டுருக்குறீங்க.
அப்போ அதால் ஓ இப்படியான தான் போடணும், இல்லைண்டா கரைச்சல் மாறாது.
காலில் அடி அடிபடாமல் காயங்கள் வந்தோண்டா அப்புறம் மாறுறன்றது சாத்தியப்படாத ஒரு விஷயம் என்ன உங்களுக்கு?
அதுக்காக தான் அந்த மோட்டர் சைக்கிளுக்கு செல்ஃப் ஸ்டார்ட் போடுறதுக்கு காரணமே அதுதான்.
ஆ
இந்த கிக் பண்ணி அடித்தா கம்ப்ரஸர் அடித்து கிடிச்சு கால் உடச்சிருண்டாக்கா.
உண்மையிலே தான் கஷ்டம். அந்த காலில் காயங்கள் வராமல் அவதானமாக இருக்கணும். என்ன அண்ணா பார்த்தீங்கன்னா நீங்கள் பாருங்க, மாங்காய் எந்த அளவு உயரத்தில் கிடக்குது. சாதாரண பிடுங்காயங்கண்ணா, பிடுங்காயங்க, எங்களுக்கு வேண்டாம். இங்கே பாருங்க அண்ணா எவ்வளோ உயரத்தில் உள்ள மாங்காய் பிடுங்குறாருன்னு.
எனக்கு அதுதான் சொல்கிறேன், நான் எனக்கண்டு ஆசைப்பட்டுன்னு கேட்குற அளவுக்கு எனக்கு மனசு வரையில்லை.
ஓ
என்ன பொறுத்தவரை இன்னொரு ஆளுக்கு தேவைன்றதை கேட்டால் நான் மச்சான் அப்படி ஒரு பிரச்சனை செய்யணும் கொண்டு கொண்டு கேட்பேன் வழியா, அது எனக்கு பக்கம் மனம் பெறும்.
கேட்பீங்க. ஆ ஓ ஆனால்
எனக்கண்டு என்னோட கேட்குறேன், எனக்கு அது ஒரு சங்கடம் மாதிரி. எனக்கு என்ன அப்படி எனக்கு இது இல்லை.
சங்கடம் மாதிரி என்ன அப்படி வளர்ந்துட்டீங்களே.
அப்படி நாங்கள் எல்லாம் கொடுத்து தான் பார்த்துருக்கோம் வழியா, நான் இப்போ எனக்கு ஒரு எடுத்து பார்க்கல.
அதுதான்
இல்லாட்டி நாங்கள் இன்றைக்கு நாங்கள்லாம் எடுக்கிறோன்னு தான் நாங்கள் இன்றைக்கு அப்படியே இருந்திருப்போம்.
அதுதான் உண்மையாக தான்.
அப்போ அதெல்லாம் நமக்கு இந்த நிலைமையை பார்த்து இப்போ எந்த நிலைமையில் ஒன்றே ஒன்றே தெளிவாக இருக்குது. எனக்கு பள்ளிக்காயர் ஒரு சேஃப்டியாக இருக்குது.
ஓ அது மட்டும் தான் உண்மையில இந்த வாகனம் அது இதுகள்லாம் உங்களுக்கு சரி ஏன்னா
அதுக்கு அந்த வாகனம் எடுக்கிறதா தான் நான் ட்ரைவ் பண்ணுறேன். அதுதான் மெயின். இப்போ அது எந்த அளவுக்கு சூட்டபிளாகுன்னு தெரியலை. ஆனால் நான் ட்ரைவ் பண்ணி கொண்டு நான் அந்த முயற்சியை கைவிட மாட்டேன்.
அதுதான். ம் இப்போ வந்து இப்படியே அண்ணாவோட கதைச்சு கதைச்சு நாங்கள் அண்ணாண்ட வீட்டை அப்படியே சுற்றி பார்ப்போம். கரண்ட் வசதி இருக்கு அண்ணா?
கரண்ட் வசதி இருக்குது, பிரச்சனை இல்லை.
ஆ
தண்ணி வசதி இருக்கா, மோட்ரு போட்டு லைன் எடுக்கணும். ஐயா
ஆ மோட்டார் இல்லை, சும்மா கப்பிலாம் அள்ளுறீங்களா?
குழாய் கிணறு கிடக்கு.
ஆ குழாய் கிணறா? Right right.
எந்த மோட்டர் இதில் கிடக்கு, சின்ன மோட்டர், அது சரி வரா குழாய் கிணத்து போடுறதுக்கு.
ஆ
அப்போ அதுக்கு லைன் வேலை செய்யணும்னு இப்போ நீ கூலியில் தான் பிடிக்கணும்.
ஆ
அப்போ அதில் கொஞ்சம் வேலை கிடக்கு. இப்போ நீ அதை செய்யணும்னா
அங்காலயமும் கூட வேணும் தானே?
ஓ அதான் கோழி வளர்த்துனா.
அதுக்கே கோழி வளர்த்துறீங்க? அந்த கோழி கூடலாம் கிடக்குது அங்கால.
ஓ
கோழியும் இப்போ நிற்க கொள்ள கத்திக்காக்கு.
அடைக்கட்டி விட்டு நான் நிற்கிது.
ஆ திருப்பி கோழி வளர்க்குற ஐடியா இல்லையா அண்ணா?
கோழி வளர்க்குற ஐடியா இருக்குது தானே. இப்போ என்னென்னா இப்போ அது இப்போ இந்த எங்களோட மாறி காலத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் சரி வராது.
தண்ணி கொஞ்சம் நிற்கும் போல ஏன்னா இந்த இடங்கள்ல.
ஓ சரியான தண்ணி மாதிரி நாங்கள் வாகனம் எல்லாம் மாறி காலத்தில் ரோட்டெல்லாம் போடுறது.
ஆ ஆ சும்மா நார்மல் டாய்லெட் தான் இருக்குது என்ன?
அப்போ அதால் ஓ அது கொமாட்டோ
அதுவும் இங்கே ஃபுல்லாக பாருங்கள், வடிவாக வேலை முடிக்கல. சும்மா அப்படி இப்படியே பூச்சிகள் அதுகள் இதுகள் ஒன்றும் இல்லாமல் கிடக்கு. அண்ணான்ற வீடு நெல்லிக்காய் இருக்கா அண்ணா இதில்?
நெல்லி கிடக்கு. இது எந்த நேரம் காய்க்கும். இதாக கைக்கு இதாக போயிட்டு
நாங்கள்லாம் அண்ணாந்து பார்க்கணும்னா எட்டி பிடிங்கிதாங்கண்ணா. ஒரே ஒரு கண்ணுக்கு ஒரு ஒரு காய் தெரியுது.
இந்த இதில்
ஆ இங்கே கிடக்குண்ணா, இதை பிடிங்கிதாங்கண்ணா. அண்ணா நின்றி சும்மா சிம்பிளா அப்படிங்கிறாரு பாருங்க.
ஆ இதாங்கண்ணா.
ம். அது மஞ்சள் அடிச்சு போய் தண்ணி.
அது ஓமண்ணா, இங்கே இதை பார்க்க புத்தத்தை பார்க்கவே தெரியுது, ஃபுல்லாக மஞ்சளாக கிடக்கு.
ம். இந்த தொட்டிக்கு தண்ணி அடிச்சா அப்படி தான் இருக்கும். கிணத்து இருக்க வேணாம். இது அது கிணறு இதாக கிடக்கு.
இங்கே இங்கே பாருங்க, மஞ்சள் தண்ணி. மஞ்சள் தண்ணின்னா அந்த சவர் சவர் அண்ணா, சவர் தண்ணி.
அப்படி அடித்தா அப்போ குடி தண்ணிக்கு குடி தண்ணி இந்த லைன் தண்ணி தான். இதெல்லாம் ம்.
ஆ லைன் தண்ணி வருதா? அதுவும் ஞாபகம் வில் வருமே.
ஓ, அதெல்லாம் இப்போ அந்த அதுக்கு குழாய்க்குள்ள போட்டுருக்கிறது ட்ரை பண்ணுறது.
ஆ
இப்போ அதை செய்துட்டா சரி. மோட்டர் இருக்கணும், 30,000 கிட்ட வேணும்.
மோட்டர் இருக்கும் 35 வேணுங்க.
லைன் செய்கிறேன்டா பைப் போட்டு ஆமாம் வாங்கணும்.
பாருங்க அண்ணா, அந்த வீட்டை சுற்றி காட்டியிருப்பேன். அதோட வந்து அண்ணா நெல்லிக்காய் பிடிங்கி தந்தார், நல்லா இருக்குது நெல்லிக்காய். உண்மையிலேயே பார்த்தீங்களென்றால் அண்ணா வந்து இதை சுற்றி காட்டி எல்லாம் காட்டினார். உண்மையிலேயே அண்ணா வந்து இன்னுமே வெளி வரே இல்லை. இவ்வளவு என்ன சொல்கிறது உயரம் கூடிய மனிதராக இருந்தும் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சமூக வலைத்தளங்களூடாக வந்து வெளியே வரார். வெளியே வந்தாலும் அண்ணாக்குரிய பிரதிபலன் வந்து இன்னும் கிடைக்கல. அப்படி தானே அண்ணா? உங்களுக்கு வந்து சரியான ஒரு சப்போர்ட் இந்த வீடு திருத்துறதுக்கோ ஏதாவது ஒரு ஹெல்பிங் அப்படி இப்படி ஒன்றுமே கிடைக்கலையே. இப்போ
இப்போ வெளியே வந்தால் அப்புறம் இப்போ ஒரு 2-3 பேர்த்து காய்ச்சிருக்கணும். தான் உதவி செய்யிருக்கணும்னு உதவி மாதிரி சில பேர் பாட்டா எல்லாம் அனுப்பி வரேன், சொத்து அனுப்பி சொல்லியிருக்கணும்.
கதைச்சிருக்குன்னா ஆ ஆ
அப்போ நீ இப்போ இப்போ வந்திருக்கு.
ஆனால் முதல் சின்ன சின்ன உதவிகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
அது முதல் கிடைச்ச முதல் நான் இல்லைண்டு நான் இப்போ லண்டன்லேருந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ கோழிகள் வளர்ப்புறதுக்கு ஒரு மொத்தமாக எனக்கு அந்த இதுக்கு முதல் கிடைச்ச வந்து ஒரு 6,02,350 கணக்கு இருக்கிறடா எழுதி வச்சுக்கிறேன்.
ஆமாம். ஆ சின்ன சின்ன உதவிகள் கிடைச்சி. ஆ ஆ ஆ கணக்கு இருக்கு.
ஆறு ஆறு எவ்வளோ எவ்வளோ போட்டுன்னு எழுதி வச்சுக்கிறேன்.
ஆ சொச்சம் கிடச்சிருக்குன்னு சொல்லுங்க.
6 லட்சத்தி அவ்வளோ கிடைச்சது. அந்த இதில் வச்சு தான் நான் எல்லாம் ஓடிக்கொண்டு இருந்தேன். நான் பாக்கா அவையில் நான் மறக்கல தானே.
ஆ மறக்கக்கூடாது, உண்மையிலேயே தான்.
அப்போ நான் அவ ஆறு ஆறு எவ்வளோ எவ்வளோ போட்டு பிரித்து காட்டலை, எல்லாரும் ஒட்டு மொத்தமாக நான் செய்து ஆக்கிறதுக்கு நான் சொல்கிறேன்.
ஓ ஒட்டு மொத்தமாக சொல்லிடு, உண்மையிலேயே தான்.
அதே ஏஜிஎஃப் சாலை எனக்கு 1 லட்சம் ரூபா வந்தது, அது அரசாங்கம் தந்தது.
ஆ ஆ
இப்போ அதை வச்சு நான் செய்தேன்னா இப்போ அதோட பிரச்சனை தொழிலால் ஓடிக்கொண்டிருந்தபடியாக பிரச்சனை இல்லை. இப்போ அதை
நீங்கள் வந்து உண்மையிலேயே வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து அண்ணாவோடைய நேரடியாக தொடர்பு கொள்ளுங்க. அண்ணாவோட ஃபோன் நம்பர் வந்து சொல்லுங்கண்ணா நீங்களே.
இந்த ஃபோன் நம்பர் வந்து 077 38 94 357.
ஓ ஆ 077 38 94 357ன்றது அண்ணாண்ட ஃபோன் நம்பர். நீங்கள் அவரோடைய நேரடியாக கால் பண்ணி வந்து கதைச்சு அண்ணாக்கு என்னென்ன தேவை, நீங்கள் அண்ணாவோட வீடியோ கால் கதைச்சாலும் சரி அல்லது உங்களோட உறவினர்களை விட்டாலும் சரி உறுதிப்படுத்தணும்னா நீங்களே நேரடியாக வந்து பார்த்து அண்ணாக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் ஒன்றை கொடுத்து அவருக்கு வந்து ஒரு வாழ்வாதாரத்தை வந்து ஊக்குவிக்கிற மாதிரி ஒரு ஹெல்ப் ஒன்று பண்ணுவீங்க என்று நான் நினைக்கிறேன். உண்மையிலேயே நிறைய மக்களுக்கு வந்து உதவி செய்கிற ஆட்கள் இருப்பீங்க. அதை மாதிரி அண்ணாக்கும் வந்து பார்த்து வந்து அந்த உதவியை வந்து ஹெல்ப் பண்ணுங்க. என்னண்ணா அண்ணா சாதாரணமாக காலமேல இப்போ பள்ளிக்கூடம் துவங்குற நாளில் எவ்வளோ எத்தனை மணி கிளம்புவீங்க?
நான் 4:30க்கு எல்லாம் வச்சுக்கேன்.
ஆ
4:30க்கு எல்லாம் வச்சுருந்தா முழிப்பேன்.
ஆ
முழிச்சிட்டு ஒரு கொஞ்ச நேரம் படுவேன். அப்புறம் 4:40 அப்படி ஒழும்புவேன்.
ஆ
ஒழும்பினா மழை லைட்டெல்லாம் போட்டுட்டு மழை ஒழும்பி முதலாவது வேலை அயன் பண்ணுவேன்.
ஆ
பிள்ளைகளை உடுப்பு அயன் பண்ணுறேன்.
ஆ உடுப்பு எல்லாமே நீங்கள் தான்.
ஸ்கூல் அயன் பண்ணி போட்டு அப்புறம் பக்கம் டீ ஊற்றுவேன்.
ஆ
குடிச்சு போட்டு மழை வந்து ஒழும்பி சாப்பாடு ரெடி ஓட்டுவேன்.
ஆ நீங்கள் தான். ஆ
சாப்பாடு ரெடி பண்ணி போட்டு புறா பார்க்காண்டு என்ன செய்வேன்டா, பார்க்காண்டு டைமை பார்ப்பேன். டைம் இருந்தால் மழை முத்தத்தை கூட்டுவேன்.
ஆ
மழை முத்தத்தை கூட்டி போட்டு அப்புறம் ஆட்டோவெல்லாம் க்ளீன் பண்ணி போட்டு பக்காண்டு பிள்ளையெல்லாம் வந்தோன்னா வலிக்கிட்டு வேணும். சாப்பாடை கொடுத்து போட்டு எல்லாம் அடித்து மூடி போட்டு வலிக்கிட்டுவோம்.
ஆ
6:50க்கு சரியாக வீட்டை விட்டு வலிக்கிடுவோம்.
விட்டு விட்டு வலிக்கிடுங்க.
வலிக்கிட்டோம்னா 7:30க்குள்ளே எல்லோரும் ஏற்றி இறக்கி போட்டு இவையும் கொண்டு இறக்கி போட்டு மற்ற பிள்ளைகளையும் ஏற்றி இறக்கி போட்டு வந்து மழை வந்து திரும்ப ஒரு முன்பள்ளி பிள்ளை 2 பேருக்கு 8 மணிக்கு ஏற்றணும்.
ஆ ஆ
8 மணிக்கு ஏற்றணும். மழை வந்துட்டா அதுக்குள்ளே கொஞ்சம் கேப் இருக்கும்.
ஆ
7:30க்கு ஏற்றி போட்டு வந்துடும். வந்தோன்னா அங்கே ஒரு 20 நிமிஷம் 30 நிமிஷம் இருக்கும். மழை வந்து சட்டியை நல்லா கழுவி கழுவி வச்சு போட்டு வலிக்கிட்டா கொண்டு மோட்டர் சைக்கிளை ரெண்டு மோட்டர் சைக்கிள் கொண்டு விட்டு போட்டு வந்துட்டா நிறைய கையில் கறியெல்லாம் வாங்கிட்டு வரும்.
ஆ மோட்டர் சைக்கிள்
வந்து மழை வந்து 11:30க்கு விடும்.
திருப்பி சமைக்கணும். ஆ பள்ளிக்கூடம்.
ஓ முன்பள்ளி விடுது.
ஆ ஆ
அப்போ அதுக்குள்ளே 11:30க்குள்ளே சமைச்சு போடணும். மதிய சாப்பாடு சமைச்சிடணும்.
சமைச்சிடும்.
மழை வந்து அரிசியெல்லாம் போட்டுக்கிட்டு கறியெல்லாம் போட்டுக்கிட்டு வச்சு போட்டு சாமான்லாம் வாங்கி போட்டு விட்ருவேன்.
ஆ ஆ
இப்போ நான் வந்து அந்த நெடுகிலும் போய் அண்டண்டாட சாமான் வாங்குறதில்ல. அது 2 வரைக்கும் அந்த மாத பட்ஜெட் கொள்வனவு தான்.
ஆ மாதம் வச்சு.
அப்படி பழக்கம் இருக்குதானே. அப்போ அந்த மாதத்துக்குரிய சாப்பாட்டு சாமான் எல்லாமே கால்குலேட் பண்ணி வாங்குவேன்.
ஆ
அப்போ நானாக தான் கால்குலேட் பண்ணி வாங்குவேன்.
ம் ஆ நீங்களே அதான்.
இப்போ என்ன தெரியும், இப்போ நாங்கள் எவ்வளோ எவ்வளோ தேவை மாதத்துக்கு என்னென்ன சாமான் எவ்வளோ எவ்வளோ தேவைன்றது எனக்கு தெரியும். அவ்வளோ சாமான் ஸ்டாக் பண்ணி விடுவேன்.
ஆ
எனக்கு ஒரு கடை இருக்குது. கடையில் போய் இப்போ காசு இல்லாட்டிக்கும் போய் சொல்லி பில்லை கொடுத்தோன்னா அவங்க எழுதி தருவாங்க, சாமான் போட்டு தருவாங்க.
பாட்டில். ஆ
நான் கொண்டு வந்து போட்டுவிடுவேன். அப்புறம் காசு இறக்கி கொண்டு கொடுப்பேன். அப்போ எனக்கு அந்த பக்கமெல்லாம் பிரச்சனை இல்லை. இப்போ நான் போய் எங்கே போய் கடன் கேட்டாலும் தருவாங்க.
ஆ
அதே மாதிரி நான் சாப்பாடு முறையில் அந்த கடன் கொடுக்கணும்னு யோசிச்சு கொடுத்துருவேன்.
தருவாங்க. உண்மைதான்.
அது நேர்மை எங்கே இருக்கோ அங்கே பக்கம் எங்கேயும் எங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும்.
சாப்பாடு கிடைக்கும்.
அப்போ அதால் எனக்கு எந்த ஒரு எங்கே எந்த கடையினாலும் சரி, எந்த மார்க்கெட்டுனாலும் சரி, அன்னண்டைய காசில் நாளைக்கு தானே உடனே தருவாங்க.
ம்
அப்படி சொல்லியமாக புலங்கிற வழியாக பிரச்சனை இல்லை. நிறைய எல்லாருக்கும் இப்போ இதுக்குள்ளே எல்லாருக்கும் தெரியும் என்ன.
ஆ தெரியும்.
அப்போ அதால் ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்படி போகுது பிரச்சனை.
ஓ உண்மையிலேயே பார்த்தீங்களென்றால் அண்ணா வந்து தன்னுடைய கஷ்டங்கள், துன்பங்கள், கவலைகள் எல்லாத்தையுமே வந்து வடிவாக விளக்கமாக வந்து சொல்லியிருப்பார். நாங்களும் வந்து இப்போ மழை வரப்போது போக வேண்டிய நேரம் வருது. அண்ணா ஏதோ என்னாலான சின்ன ஒரு உதவி.
இது பிரச்சனை. நீங்கள்.
இல்லை இல்லை பரவாயில்லை. நாங்கள் பார்த்தீங்களென்றால் இதோட வந்து இந்த வீடியோவை முடிக்க போகிறோம். மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. அண்ணாக்கு வந்து ஒரு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுறதால ஒரு பிரியோசனமாக இருக்கும். Okay, bye.